ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், வேறென்றும் செய்யாய் பராபரமே. வைகாசி மாதம் விசாகம், முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த நாள். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் படக்கூடிய கடுமையான சோதனைகளை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய நாள் அதுதான். வைகாசி விசாகத்தன்று நாம் விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகளை எல்லாம் நாம் அடையலாம் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் நேரடியாக நான் வந்து சப்ஜெக்டுக்கு வந்துடுறேன். பொதுவாக பண்டிகைகள், அவதாரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம மனித வாழ்க்கையில் கஷ்டத்தை போக்குது. நம்ம குழந்தைகள் உரிய காலத்தில் படிச்சுட்டு நல்ல வேலையில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்காம ரொம்ப தடங்கலாகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நமக்கு தெரியல. உடனே ஜோதக ஜாதிஷ ஜோசிஷத்துக்கு தான் பார்ப்போம். ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். அவர் சொல்கிற எல்லா பரிகாரமும் நம்ம செய்கிறோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலை. சில நேரங்களில் சில கடுமையான தோஷங்கள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாம் நாம் குடும்பத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. அதை முதல்ல என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு வாங்கணும். இப்போ வந்து நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் உறவுகளில் அகால மரணம் அடைஞ்சிடுறாங்க. உங்கள் குடும்பத்தில் தங்கச்சி வழி, அக்கா வழி, அப்பா வீட்டு வழி, சித்தப்பா வீட்டு வழி, அத்தையோட வழி, அம்மா வகையில் இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். அந்த குடும்பங்களில் யாராவது அகால மரணம் அடைஞ்சிருவாங்க. அது நம்ம ஜாதகத்தில் தெரியும். அதை நம்ம ஜ ஜோசியர்கள் சொல்ல மாட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, சில பேர்கள் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லலாம், அவங்க மனசை ரொம்ப உடஞ்சி போயிடும் சொல்ல மாட்டாங்க. பட் நாடி ஜோதிடத்துலேயும் சோழி பிரசன்னத்துலேயும் அதை ரொம்ப தெளிவாக சொல்லிடுவாங்க. சோழி பிரசன்னத்துலங்கிறது முத்து போட்டு பார்ப்போங்க. கேரளாவில் அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த மாதிரி சோழி பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது பிரேத சாபம், அதற்குரிய பிரச்சனைகளையும் அதனால் வரக்கூடிய துன்பங்களையும் தெளிவாக சொல்லுவாங்க. அது என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத, அது டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வேண்டாம், டைரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குடும்பத்தில் சில பேருக்கு கடுமையான வயிற்று வலியை கொடுக்கும். கடுமையான வயிற்று வலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒற்றை தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அகோர பசி எடுக்கும். பசி பசி பசின்னு எதாவது தின்னுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அதிகமான உடல் சூடு, உஷ்ணம் அதிகமாயிரும். அப்புறம் நிறைய பேருக்கு படுக்கையிலே சொப்பனம் காணுவாங்க. ஸ்கலிதம், ஆண்களுடைய விந்து வெளியேறிடும். அதுக்கு நிறைய இந்திரிய நாசம் ஆகிட்டே இருக்கும்.
அதெல்லாம் இது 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 மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் கல்யாணம் ஆகாது. அவங்க ஜாதகத்தில் இந்த சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அவங்க பிறந்த திதிகளில் சில வீடுகள் சூனியம் அடையும். அதெல்லாம் மூதாதையர்களுடைய ஆசையும் அபிலாசைகளையும் பாவங்களும் சாபங்களும் அதில் ஒரு டெபாசிட் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டப்படும் தடங்களாக இருக்குது. இது பல ஜாதகம் நம்ம பார்க்குறோம், நிறைய ஜாதகம் பார்க்குறோம். சார் பையன் படிச்சுட்டான் சார், ஒரு கம்பெனியில் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டான் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். ஒருத்தர் சொல்கிறாரு, சார் கரெக்டாக ஆறு மாதம் ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பேன் சார், அதுக்கப்புறம் அங்கே அந்த கம்பெனிலேருந்து எப்படியாவது அவங்க நிப்பாட்டிடுவாங்க, இல்லை நானே போக மாட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் பொறுத்தளவில் ஆண் வாரிசுகள் எதுவுமே சரி வரல சார். எங்கள் குடும்பத்தில் பெண் வாரிசுகள் சரியில்லை. பையன் படிச்சிருக்கான் சார், அழகு பத்த பையன் சார், வீட்டிலே கிடக்கிறான் சார், வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இல்லை சார். பையன் கல்யாணம் முடித்தான் சார், மூணு நாள் தான் சார் வாழ்ந்தான், அதுக்கப்புறம் அவன் நொந்து போயிட்டான் சார். அழகான பையன் சார், முப்பத்தி நாலு வயசா, இன்னும் கல்யாணமே ஆகலை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் முடித்த உடனே பொண்டாட்டி பிள்ளை குட்டியோடு சேர்ந்து வாழ்கிறாங்க, அதுக்கப்புறம் பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்படி பல விதத்தில் இந்த துயரங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்போம், யார்கிட்ட போய் என்ன பண்ணால் சரியாக இருக்கும்? எல்லாருனாலையும் யாக வேள்வி செய்ய முடியுமா? இப்போ ஒரு யாக வேள்வி செய்யணும் அப்படின்னா குறைஞ்சது, இப்போ ஐயாவே போகிறேன், நிறைய இடத்துக்கு போய் பண்ணி கொடுக்குறேன். குறைஞ்சது நம்ம காரில் போகணும், ஜாமான்கள் ஐயர்கள் ஒரு முப்பதனாயிரம் ரூபாய்க்கு கீழே இன்றைக்கி எங்கேயுமே செலவு பர்ஃபெக்டாக எஃபெக்ட் எடுத்து பண்ணால் அவ்வளோ செலவு வருது, எல்லா நாளையும் பண்ண முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் விரதங்கள் இருந்தாங்க, நோன்பு நோற்றார்கள். அதனால் இந்த பிரேத சாபம், மாந்தி சாபம், ஆவி தோஷம் இது எப்படி வருது அப்படின்னா, இறந்து போன மனிதர்களை பற்றி அவதூறு பேசுவதனால வருது. செத்தவனை பற்றியே பேசுதல், சடலங்களை ஈமச்சடங்குகளை பதினாறு நாள் காரியம்னா பதினாறு நாள் காரியத்தோட முறையாக செய்யணும், அது செய்கிறதில்ல. அதுக்கப்புறம் மரணப்படுக்கையில் இருக்கிற உறவினர்களை எப்போ சாவேன், ஏன் எல்லாத்தையும் கேட்குறது, போகிற வர்றவங்கள்ட்ட கேட்குறது, சாமி செத்துட்டா நல்லாயிருக்கும் சாமிங்கிறது, அவங்களுக்கு உணவு கொடுக்கறது இல்லை, உதாசீனப்படுத்துறது, வயிறது, ஏசுறது, ஏன் கடந்து சாவறார்கள், போய் சேர வேண்டியதானுங்கிறது, உணவு மருந்துகள் தராமல் ட்ரீட்மெண்ட் பார்க்காம தெராட்டில் விட்டுறாங்க, இடைஞ்சலாக இருக்காங்க. இது என்ன பண்ணும் தெரியுமா? இது கடைசி காலத்தில் உங்களுக்கு அது வினையாக, இது விதைக்கிறீங்க, அது வரும். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை, அதனால் நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்க. அந்த வெறிச்சல் வரும், கோபம் வரும்னாரு, செத்து தொலைய மாட்டேங்குது, இருந்துக்கிட்டு இம்சை பண்ணுது அப்படின்னாரு. யாரை குறை சொல்லுவீங்க?
இப்படி இயற்கையாக நடக்கக்கூடிய இந்த சமாச்சாரங்கள், உங்களுக்குள்ளார ஒரு நொண்டி சமாதானங்கள், இதெல்லாம் நீங்கள் பேசிக்குவீங்க. ஆமாடி, நீ என்ன தாண்டி பண்ணுவ, கஷ்டப்படுற, வீடை பார்ப்பியா, பிள்ளைகளை பார்ப்பியா, எதை பார்ப்பியா, உன் மாமியா படுத்த படுக்கையாக கிடக்கிறான், நாறுதுடி வீட்டில், பால்காரன் பாலை கொண்டாந்து ஊற்ற மாட்டேங்கிறான்டி, வாடை பாசம் வருது, தோல்லாம் அழுகுன வாடை வருது, என்ன பண்ணுறது, வீடே டெட்டாலை ஊற்றி கழுவி பெருக்கி ஒரு நாள் பண்ணலாம், டெய்லி நடக்குது, படுக்கையிலே பெண்டு நாறுது, கீழே போக முடியல, பிள்ளைகள்லாம் மூஞ்சியை சுளிக்குது, என்ன நினைக்கிறோன்றது, இப்படியெல்லாம் அமையுது. இந்த மாதிரி அழுந்தி சாகுவதற்கு காரணமே இறந்தவர்களை நாம் திட்டுனதுனாலையும், நாம் சரியாக கவனிக்காதனாலையும், நாம் அமாவாசை பௌர்ணமி காலங்கள்லேயும் விரத காலங்களில் நாம் சரியாக வாழாமல் போனது. அமாவாசை அன்றைக்கி தாம்பத்தியம் வச்சுக்கிறது, பௌர்ணமி அன்றைக்கி தாம்பத்தியம் வச்சுக்கிறது, பகல்லே உறவு வச்சுக்கிறது, வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, நல்ல நாள் திங்க நாள்னு கிடையாது. இதனால் இப்படி இருக்கிறனால நமக்கு வந்து இந்த மாதிரி துன்பங்கள் வருது. சரி, இப்படியே சொல்லிகிட்டே வரீங்களே, இது போக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இருக்குது. பொதுவான விஷயம் சொல்கிறேன், அப்புறம் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். அமாவாசையில் எரும மாடுகளுக்கு ஒரு பத்து கட்டு அளவில் அகத்திக்கீரையை வாங்கி தீவனமாக கொடுக்கணும். யம தர்மராஜனுக்கு அருளை நமக்கு பெற்றுத்தரும். மனித முகங்கள் இல்லாத தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் கழுகாச்சல மூர்த்திக்கு, கழுகுமலை இருக்க மூர்த்திக்கு விபூதி அபிஷேகம் பண்ணணும். அப்புறம் மத்தியஸ்தநாதருக்கு விபூதி தாருகாபுரத்தில் இருக்குது. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் நிறைய செய்யலாம். இது மாதிரி நிறைய இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இதை செய்யும் பொழுது என்ன ஆகும், நம்மளுடைய குடும்பத்தில் இந்த கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான அந்த தடங்கல்கள், தடைகள் இருக்குது. இதையெல்லாம் போக்குவதற்கு, இதையெல்லாம் வந்ததற்கு உரிய அடையாளம் தான் இது. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க? ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. உண்மையிலே பிடிச்சிருக்குன்னா வெற்றிவேல் வீரவேல்னு செய்யுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு எல்லா பதினாறு அபிஷேகம் செஞ்சீங்கன்னா இந்த பாவம் தொடர்ந்து மூன்று வைகாசி விசாகத்தை செஞ்சீங்கன்னா பாவம் போகும். அதனால தான் முன் யாம் இருக்க பயமேன்னு முருகன் சொன்னார். முருகன் இருக்க நீங்கள் ஏன் பயம்? மனிதனாக இருந்தால் இந்த குற்றம் வரும். குற்றத்தை போக்குறதுக்கு வைகாசி விசாகம் பெரும் உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இதை இந்த மாலை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம். நான் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துங்கள், வாழ்கிறோம். திட்டுங்கள், திருத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.